ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து விளாக் வருது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர் மலை அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா முருகன் கோவில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லுவாங்க. இது ப இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா தைப்பூச திருவிழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து நடக்கும். இந்த கோவிலில் நம்ம வந்து மாலை இது கோவிலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து மலை ஏற ஆரம்பித்தாச்சு. மலை ஏறும்போது பார்த்திங்க அப்படின்னா வழியில் நிறைய குரங்குகள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. விநாயகர், அதுக்கப்புறம் இடும்பன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருப்பாங்க. அது அந்த சுவாமிகள்லாம் வந்து சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி நம்ம வந்து உள்ள கோவிலுக்குள்ளே என்ட்ராகியாச்சு. உள்ளே பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன சுவாமிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவன் இருப்பார், கபிலாம்பிகை தாயார் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுவாமிகளும் வந்து உள்ளே இருப்பாங்க. காலபைரவர், நவ நவ கிரகங்கள் அப்படின்ட்டு எல்லா சுவாமிகளும் வந்து இருக்கும். உள்ளே பார்த்திங்க அப்படின்னா முருகர் வந்து குழந்தை வடிவேலாக வந்து காட்சி கொடுக்குறாரு. எவ் ஒரு ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் பார்த்திங்க அப்படின்னா மூன்று கால பூஜைகள் நடக்கும். முதற்கால பூஜை, மதியம் பார்த்திங்கன்னா இரண்டாம் கால பூஜை, மா மாலையில் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாம் கால பூஜை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கால பூஜைகள் வந்து நடக்கும். கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா கிருத்திகை நாளில் அதிகமாக கூட்டம் இருக்கும். நம்ம வந்து சிறப்பான தரிசனம் முடிச்சுட்டு மலையை விட்டு கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. கீழேயும் வந்தாச்சு. வந்துட்டு தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணுறோம் இன்றைக்கி, இன்றைய நாள் வந்து நமக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மாலைகள் வந்து கீழே மாலை கட்டுறவங்க வந்து நமக்கு வந்து சுவாமி கோவிலில் வந்து கொண்டு சேர்க்க சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்து விட்டாங்க. அதை வந்து நம்ம கொண்டு போய் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து குரங்குகள் சேட்டைகள் வந்து நிறைய நடந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா விருந்து, அதாவது விருந்துன்னு சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா குழம்பு, பொரியல், வடை, அப்பளம், பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு விருந்து விருந்து போல் நடந்துச்சு. நீட்டாக சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாயாசம் குடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தூங்கி எழுந்திரிச்சு சரி டே ரிலேட்டிவ்ஸ் வந்து வந்திருந்தாங்க. சரி ஓகே டேமுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டேமுக்கு கிளம்பியாச்சு. டேம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடர்பாளையத்தில் தான் வந்து டேம் இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பிறந்துருச்சு. அதனால் பார்த்து ஆடி பிறக்க போகுது. அதனால் தண்ணி வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கண்டினியூஸாக த்ரீ டேஸாக வந்து போனோம். மூன்று நாளும் தண்ணி ஓ நாளுக்கு நாள் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகிட்டே தான் போகுது. பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளும் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தாச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா டேமில் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஆற்று பக்கம் வந்து வந்து தான் இது பண்ணோம். டேமில் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி பார்க்க அலோவ் பண்ணுறது கிடையாது. பார்க்கில் மட்டும்தான் வந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்க முடியும். டேம் பக்கம் அலோவ் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஆற்று பக்கம் வந்து ஆற்று சைடில் இருந்த வியூஸ் தான் வந்து கவர் பண்ணி உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இன்னும் இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டாட்டா.